வாழ்க்கையில் உதாசீனம் கொடுப்பது போன்ற ஒரு வழியை வேறு யாராலும் கொடுக்க முடியாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய இந்த மனநிலைக்கு மருந்தாக உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய உறவை உன்னை தேடி வர வைக்கப் போகின்றேன். இது சாத்தியமாகுமா? சட்டென்று ஒரு நாளில் நடந்து விடுமா என்று யோசிக்கின்ற என் பிள்ளையே, இதுவெல்லாம் சாத்தியம். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தை நீ வேண்டி விரும்புகின்றாயோ, எது உன் வாழ்க்கையாக வேண்டும் என்று நீ நம்புகின்றாயோ, அது என்றும் என்றென்றும் உன் வசமாக மாறிவிட வேண்டும். கந்தனை வணங்கி நிற்கின்ற பிள்ளைகளுக்கு இதுவெல்லாம் நடந்தே தீரும். அப்படி என்ன மனநிலை இப்பொழுது என் குழந்தைக்கு இருக்கின்றது? என் குழந்தை எப்பொழுதுமே தெளிவாக இருக்கின்ற பிள்ளை இப்பொழுது சில காலமாக பல குழப்பங்களோடு சுற்றி திரிகின்றது. என்ன முடிவு எடுப்பது, எந்த விஷயத்தை எப்படி செய்வது, எப்பொழுது எங்கிருந்து எதை தொடங்குவது என்று தெரியாமல் என் குழந்தை விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் நம்மால் எதிர்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு துணிச்சல் ஒருவருக்குள் இருக்கும் வரை அவ்வளவு எளிதில் யாராலும் இங்கு யாரையும் அசைத்து விட முடியாது. அதே நேரத்தில் தெய்வத்தை கதியென்று சரணடைந்தவர்கள் ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயம் வாழ்க்கையில் வந்தாலும் அதற்கு அவர்கள் கலக்கம் கொள்வது கிடையாது. அதுபோலத்தான் நீயும் எதற்கும் கலக்கம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஆனால் உனக்கோ எப்பொழுதும் ஏதோ ஒரு பதற்றம் இருந்து கொண்டே இருக்கின்றது. இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்ன தெரியுமா? எவ்வளவுதான் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி எந்த விஷயங்கள் இருந்தாலுமே ஒரு அரவணைப்பு உனக்கு தேவைப்படுகின்றது. ஒருவரினுடைய உறவு உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்க தேவைப்படுகின்றது. யாரேனும் ஒருவர் நம் மீது அன்போடும் அக்கறையோடும் நடந்து கொண்டார்களே ஆனால், எப்பொழுதும் நமக்கு நல்ல பாதையை காண்பித்து கொடுத்தார்களே ஆனால், நம்முடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்து கொண்டார்களே ஆனால் அது போதும் என்று என் குழந்தை யோசிக்கிறாய்.
எல்லா நேரங்களிலுமே நமக்கு எல்லாமுமே சரியாகத்தான் நடக்கும் என்று சொல்லிவிட முடியாது. அதுபோல எல்லா நேரங்களிலும் எல்லாமுமே தவறாகிவிடும் என்றும் சொல்லிவிட முடியாது. நமக்கு யாரோ ஒருவரினுடைய நட்பு, யாரோ ஒருவரினுடைய உறவு என்று சொல்வதை விட நம் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள், நமக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள், நம்முடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்து கொள்பவர்கள், என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் சரி எது தவறு எது என்று தெரிந்து கொள்பவர்கள். இப்படியாக ஒரு உறவு நமக்கு கிடைத்துவிட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை இடர்களையும் களைந்து நாமும் நிச்சயமாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம் அல்லவா? அந்த ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்ற ஒருவரை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். அப்படி ஒரு உறவு உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது என்கின்ற சந்தோஷத்தை உன் முன்னால் சொல்லிவிடத்தான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த விடியலானது பஞ்சமியினுடைய விடியல், வராகி அம்மாவிற்கு உகந்த விடியல். இன்று யாரெல்லாம் இந்த தாயானவளை மனதார நினைக்கின்றார்களோ அவர்கள் அவளை ஒளி வடிவமாக தன் இல்லத்தில் காண்பார்கள். ஏற்றுகின்ற தீப ஒளியில் காட்சி கொடுக்கின்ற இந்த வராகி இன்று உன் தீபத்தில் உனக்கு காட்சி கொடுத்து விட்டாளானால் நிச்சயமாக அவள் உன் வாழ்க்கையில் நிரம்பி இருக்கிறாள் என்று அர்த்தம். எல்லோருக்கும் எளிதில் கிடைத்திராத ஒரு விஷயம் இப்பொழுது உனக்கு உன் வாழ்க்கையில் கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. எல்லையற்ற மகிழ்ச்சி அங்கே உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. எந்த நொடிப்பொழுதிலும் எந்த நேரத்திலும் நீ எதற்கும் கலங்காமல், எந்த சூழ்நிலையிலும் சட்டென்று மனமுடைந்து விடாமல், உன்னோடு வருகின்ற தெய்வங்கள் எப்பொழுதும் உனக்காக உடனிருப்பார்கள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நாம் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நாம் சரியான கவனத்தோடு நடந்து கொண்டோமானால் எதிர்வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு நம்மிடமே கிடைத்துவிடும். எந்த நொடிப்பொழுதிலும் நாம் எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்பேற்பட்ட இன்னல்களும் எப்பேற்பட்ட சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு தேவையும் இல்லை. இனிமேலாவது நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நமக்கு என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு நம்மை தேடி வருகின்ற உறவுகளுக்கு எப்பொழுதும் மதிப்பு கொடுத்து நாம் வாழ்ந்தோமானால் நம்முடைய வெற்றியை யார் நினைத்தாலும் தடுத்துவிட முடியாது. அவ்வளவு எளிதாக யாராலும் இந்த நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து பறித்துவிட முடியாது. நீ நீயாக இருக்கும் வரை எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம்தான் நிரந்தரம். எப்பொழுது அடுத்தவர்களைப் போல வாழ நினைக்கின்றோமோ அப்பொழுதே ஒட்டுமொத்த சந்தோஷமும் பறிபோய்விடும். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியும் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும். அதனால் கடினமான உழைப்புக்கு எப்பொழுதும் சொந்தமான என் குழந்தை, இப்பொழுதும் உன்னுடைய உழைப்பை நீ சரியாக செயல்படுத்தி கொண்டே இரு. என்றும் என்றென்றும் உனக்கு பெருமகிழ்ச்சியை நான் உருவாக்கி தருவேன். எல்லையற்ற மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வர வேண்டும். எல்லையற்ற சந்தோஷம் உனக்கே உரித்தானதாக மாற வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்ன மனநிலையோடு ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து நீ தேடுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். அப்படியானால் நீ மனதார ஒருவரை நினைத்தால் அவரே உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து விடுவார் என்பதைத்தான் நான் இத்தனை நேரம் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்று வராகி அம்மனுக்கு உகந்த தேய்பிறை பஞ்சமி நாள் என்பதனால் இந்த நாளில் நீ மனதார வேண்டிக் கொண்டு மனதார ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைத்து வராகி அம்மாவிடம் நீ கேட்டாயானால் அவளைப் போல உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உதவி செய்ய யாரும் இல்லை என்று நினைத்து நினைத்து என் குழந்தை நீ கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு உனக்கு மிக பெரிய வேறுதல்களும் மிக பெரிய மாறுபாடுகளும் இந்த வாழ்க்கையில் இருந்து கலைந்து உனக்கு நல்லது நடந்தே தீரும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறி இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உன்னுடையதாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மாற்றம் ஒன்று மாறாதது என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற தெய்வத்தை ஒருபோதும் விட்டுவிடாமல் வஜ்ரகோஷம் என்று இன்று என் குழந்தை நீ சொல்லிப்பார். வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னை தேடி வருகின்ற உறவு புதியதா பழையதா என்பது எல்லாம் இங்கு பிரச்சனை கிடையாது.
எந்த உறவாக இருந்தாலும் யார் உன்னை தேடி வந்தாலும் சரி, அவர்கள் எப்பொழுதும் நீ மதிப்பு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு நல்லிடத்தை கொடுக்கும் பொழுது அன்பென்ற ஒன்று எங்கிருந்தும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எதை கொடுக்கிறோமோ அதுதான் திரும்ப கிடைக்கும் என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.